பீமனின் உண்மையான பக்தி. பாண்டவர்கள் வனவாசத்தில் காட்டில் வாழ்ந்து வந்தார்கள். இக்காலத்தில் தியானம், ஜபம், பூஜைகள் என்று பயனுள்ளதாக கழித்தார்கள். குந்தி தேவி, பாஞ்சாலி, பஞ்ச பாண்டவர்கள் அனைவரும் தினமும் பிரார்த்தனையில் ஈடுபட்டார்கள். அதில் பீமன் மட்டும் எப்போதும் தாமதமாகவே படுக்கையில் இருந்து எழுவான். இதனால் அவன் பிரார்த்தனையில் இறுதியாகவே வந்து கலந்து கொள்வான். ஒரு நாள் நீ யானை போல் பலசாலிதான், ஆனாலும் பிரார்த்தனையில் ஈடுபாடு எண்ணமே இல்லாமல் இருக்கிறாயே. உனக்கு ஏன் பக்தி இல்லாமல் போயிற்று என்று கண்டித்தார் தருமர். இதன் பிறகாவது நேரத்திற்கு எழுந்து பிரார்த்தனையில் கலந்து கொள்வான் என்று எண்ணினார் தருமர். ஆனாலும் வழக்கம் போல தாமதமாகவே பீமன் படுக்கையிலிருந்து எழுந்தான். ஒரு நாள் கிருஷ்ணரை விருந்துக்கு அழைக்க எண்ணி நகுலனை கிருஷ்ணரிடம் அனுப்பி வைத்தார் தர்மர். நகுலன் திரும்பி வந்து நாளை கிருஷ்ணருக்கு வேறு வேலை இருக்கிறதாம், வேறு நாள் வருவதாகவும் சொல்லிவிட்டார் என்று கூறினான். நீங்கள் எல்லாம் கூப்பிட்டால் கிருஷ்ணன் வரமாட்டான், நான் போய் அழைத்து வருகிறேன் பாருங்கள் என்று கூறியவாறு அர்ஜுனன் நம்பிக்கையோடு சென்றான். கிருஷ்ணரிடம் நாளை விருந்துக்கு வரும்படி அழைப்பு விடுத்தான். நாளைக்கு எனக்கு வேறு வேலை இருக்கிறதே என்றார் கிருஷ்ணர். மனம் சோர்ந்தவனாக அர்ஜுனன் திரும்பினான். அர்ஜுனன் அழைத்தும் கிருஷ்ணர் வேறு வேலை இருப்பதாக கூறி மறுத்துவிட்டாரே என்று அனைவரும் அடுத்த நாள் காலையில் பூஜையில் முகம் வாட்டத்துடன் இருந்தனர். வழக்கம் போல தாமதமாகவே படுக்கையில் இருந்து எழுந்து வந்த பீமன் அனைவரின் முகமும் வாட்டமாக இருப்பதைக் கண்டு ஏன் கவலையுடன் இருக்கிறீர்கள் என்று கேட்டான். அப்பொழுது தர்மர் கிருஷ்ணரை இன்று விருந்துக்கு அழைத்திருந்தோம், அவருக்கு வேறு வேலை இருப்பதாக கூறி மறுத்துவிட்டார் என்றார். நான் போய் கிருஷ்ணரை அழைத்து வருகிறேன் என்றான் பீமன். அப்போது அர்ஜுனன் நான் போய் அழைத்து வர முடியாத கிருஷ்ணர் நீ கூப்பிட்டதும் வந்து விடுவாரா? பீமன் தனது தண்டாயுதம் தூக்கி கொண்டு புறப்பட்டான். போகும்போது பாஞ்சாலி, நீ விருந்து தயார் செய், கிருஷ்ணனுக்கு வெள்ளித்தட்டில் சாப்பாடு எடுத்து வை என்று கூறிவிட்டு சென்றான். சிறிது தூரம் போன பின் தன் கதையை வானத்தை நோக்கி வீசி எறிந்தான். கிருஷ்ணா, என்னுடைய பக்தி உண்மையாக இருந்தால் நீ விருந்துக்கு வர வேண்டும். வரவிட்டால் நான் வீசிய கதை என் தலைமேல் விழுந்து நான் என் உயிரை விடுவேன் என்று உரக்க கத்தினான். உடனடியாக கிருஷ்ணர் தோன்றி பீமனின் தலைக்கு மேலாக வந்து கொண்டிருந்த கதையை சட்டென்று பிடித்து கொண்டார். பீமனின் பக்தி அழைப்பினை ஏற்று அவனோடு விருந்திற்கு வர சம்மதித்தார். பீமனோடு கிருஷ்ணர் வருவதை கண்டதும் கேலி செய்தவர்கள் தலை குனிந்தனர். பீமனின் பக்தி தான் சிறந்தது என்று நிரூபணமானது. பீமன் தனது பக்தியை வெளியே காட்டிக்கொள்வதில்லை என்பதை உணர்ந்தான் அர்ஜுனன். தினமும் பிரார்த்தனையில் கலந்து கொள்ளாத போதிலும் பீமனின் மனம் தூய்மையாகவும் தன்னலமற்றதாகவும் பக்தியுடனும் இருந்தான்.